ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Crazy Queen YouTube channel. நான் உங்கள் விக்டோரியா. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எதை பத்தின பதிவுன்னா, நான் கொஞ்ச நாளா யூடியூப்ல வந்து லைவ் போயிட்டு இருக்கேன். ஸோ லைவ்ல எல்லாரும் என்கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் அதிகமா என்னன்னா, உங்க சேனல் Monetization ஆயிடுச்சா, உங்க சேனல் Monetization ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இப்ப நான் சொல்ல போறேன். நம்ம சேனல் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே Monetization ஆகலைங்க. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லாங் வீடியோல பாத்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா டென் மில்லியன் வியூஸ் தொண்ணூறு நாள்ல போயிருக்கணும். ஸோ ரெண்டுமே நம்ம சேனல்ல ஆகலைங்க. ஆனா ஒரு சின்ன சந்தோஷமான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சூப்பர் சாட்டும் மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்ல இருந்து மெயில் வந்துச்சு. ஸோ மெம்பர்ஷிப் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நாலேஜ் அதை பத்தி தெரியாது. ஸோ அதை வந்து நாங்க பண்ணல. சூப்பர் சாட் மட்டும் அப்ளை பண்ணிருக்கோம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு வந்துச்சுன்னா, எங்க ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சூப்பர் சாட் பண்ணலாம். அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. எங்க ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் சாட் பண்ண தாராளமா பண்ணலாம். நம்ம சேனல் Monetization ஆகணும்னா அது உங்க கையில தாங்க இருக்கு. நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா மறக்காம நிறுத்தி வீடியோஸ் பாருங்க. பார்த்துட்டு லைக் கொடுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுவே நீங்க செய்யற எங்களுக்கு பெரிய உதவிங்க. எங்க சேனலும் சீக்கிரம் Monetization ஆகணும் எங்களுக்கு ஆசைதாங்க இருக்கு. ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சிக்ஸ் மந்த்ல Monetization ஆக்கிடுறாங்க, இல்லைன்னா எயிட் மந்த்ல Monetization ஆயிடுது. நாங்க பாத்தீங்கன்னா ஒன் இயர்ஸ்க்கு மேலவே போயிடுச்சு, ஆனாலும் Monetization ஆகல. சோ எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க நீங்க வந்து சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியா இருக்காங்க. வீடியோ பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுவே நீங்க எங்களுக்கு செய்யற பெரிய உதவிங்க. நம்ம சேனல்ல சீக்கிரம் Monetization நீங்க ஆக்குவீங்கன்னு நான் நம்புறேன். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you guys.